நேரம் ஏமாந்த சிறுத்தை ஒரு நாள் சிறுத்தை பசியுடன் உணவைத் தேடியது அப்போது ஒரு கருப்பு மானையும் ஒரு மானையும் கண்டது அவை இரண்டும் மலையடிவாரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன சிறுத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் மலையடிவாரத்திற்கே சென்றது ஆனால் எதனை தாக்குவது என அது முடிவு செய்யவில்லை அதே நேரத்தில் சிறுத்தையை பார்த்த மான்கள் இரண்டும் வேகமாக ஓடின பிறகு அவை இரண்டும் ஒரு இடத்தில் இடது வலது பாதைகளில் ஓடின சிறுத்தை அந்த இடத்துக்கு வந்தது எதைத் துரத்தலாம் என்று தயங்கி நின்றது பிறகு சரி கருப்பு மானை துரத்தலாம் அதன் இறைச்சிதான் சுவையாக இருக்கும் என்று முடிவு செய்து கருப்பு மானைத் துரத்த தொடங்கியது ஆனால் அதற்குள் அது தொலைதூரம் ஓடி போய்விட்டது உடனே சிறுத்தை அது வேகமாக ஓடக்கூடிய மான் அதை பிடிக்க முடியாது பசி வேறு அதிகமாகி விட்டது சரி புள்ளிமானை பிடிக்கலாம் என்று தீர்மானித்து மற்ற பாதையில் ஓட்டியது ஆனால் புள்ளிமான் எப்போதோ பஞ்சாய் பறந்து விட்டிருந்தது நீதி தருணத்தின் முக்கியம் அறிந்து முடிவை விரைவாக எடுக்க வேண்டியது அவசியம் இந்த பதிவை கண்டு கண்டுகளித்த அனைவருக்கும் வணக்கம் எங்கள் ஜீவன் மீடியாஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் நன்றி